பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 7. நீ என் வழிகளில் நடந்து என் திருமுறைகளை கடைபிடித்து ஒழுகினால் நீ என் இல்லத்தை ஆள்வாய், என் முற்றங்களுக்கும் பொறுப்பாளி ஆவாய். இங்கே நிற்கும் தூதர்களிடையே சென்று வரும் உரிமையை உனக்கு தருவேன் என்று படைகளின் ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆராதனை நடுவில் வாழக்கூடிய அன்பு நேசரே, உம்மை சூழ்ந்து நின்று இரவும் பகலும் வான தூதர்கள் தூயவர் தூயவர் தூயவர், விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் தூயவர் என்று சொல்லி அயராது உம்மை துதித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களோடு சேர்ந்து நீர் எங்களுக்கு செய்த எல்லா நல்ல காரியங்களுக்காகவும் எல்லா செயல்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் நன்றி செலுத்தி உமது திருப்பாதம் தொட்டு வான தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய குடும்பத்திற்காக உமக்கு நன்றி. நல்லதொரு தாய் தந்தையர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து நல்லதொரு வேலை வாய்ப்பையும் தந்து ஆசீர்வாதமான குடும்பங்களையும் பிள்ளைகளையும் மனைவியையும் கணவரையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. செல்வ செழிப்போடும் நோயற்ற ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய நல்லதொரு உள்ளத்தை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, அதிசயங்களை செய்கிறவரே, எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு நேசரே, உம்மை தென்றலிட்டு நாங்கள் வணங்குகிறோம் அப்பா. நீர் மட்டுமே எங்களுக்கு உறுதுணையாய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களுக்கு ஆற்றலாய் இருக்கின்றீர். நீரே எங்களுக்கு வலிமையாய் இருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்க ஆற்றலையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் செய்த பாவங்களுக்காக இதோ உமது திரு சமூகத்தில் முழங்கால் படியிட்டு கல்வாரி பாதத்தை பற்றி பிடித்து பாவ மன்னிப்புக்காக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இதுவரை நாங்கள் செய்த அனைத்து பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. குடி வெறியிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. புகையிலை பழக்கங்களில் இருந்து விடுதலையை கொடுப்பீராக. தேவையில்லாத கெட்ட சிந்தனைகளினாலும் ஆண்டவரே கெட்ட படங்களை பார்த்து கொண்டு எங்களுடைய உள்ளங்களை கெடுத்த நாட்கள் போதும் ஆண்டவரே. மற்றவர்களை பற்றி அவதூறாக பேசியிருக்கின்றோம், புரணி பேசியிருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், 10 கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். அனைத்தையும் உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து எங்களுடைய கண்ணீரால் உமது பாதத்தை துடைத்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது முள்முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. தூய்மை இன்றி எவன் ஒருவனும் கடவுளை காண முடியாது என்கின்ற உமது வார்த்தையின்படி ஆண்டவரே, தூய்மையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் அப்பா உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும், சாத்தானுடைய வழிகளில் கடந்து சென்று விடாதபடி வான தூதர்கள் எங்களுக்காக அமைத்திருக்கக்கூடிய வழியின் வழியாக கடந்து வந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு முகமுகமாய் பேசக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் பலத்தையும் நீர் தந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே படைகளின் ஆண்டவராய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசி எங்களுடைய தேவைகளை சந்தித்து கொண்டு இருக்கின்றீரே. அதே போல் ஆண்டவரே, நாங்களும் எங்களை தேடி ஆறுதலுக்காய் வரக்கூடிய பிள்ளைகள் மீது அன்பு கொண்டு பரிவு கொண்டு அவர்களுடைய நிந்தை அவமானங்களை எடுத்து மாற்றக்கூடிய ஞானத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் 2வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர். உங்கள் முதியோர் கனவுகளையும் உங்கள் இளைஞர்கள் காட்சிகளையும் காண்பார்கள் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, நீர் மாந்தர் யாவர் மீதும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பொழிந்து இருக்கின்றீர். புதல்வர்களுக்கும் புதல்வியர்களுக்கும் இறை வார்த்தைகளை அறிவிக்கக்கூடிய நா பழக்கத்தை கொடுத்திருக்கின்றீர். முதியோர்களுக்கு நல்ல கனவுகளையும் இளைஞர்களுக்கு காட்சிகளையும் கொடுத்து இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, விண்ணிலும் மண்ணிலும் வியத்தகு செயல்களை நீர் செய்து கொண்டு இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த உலகம் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. நீர் உருவாக்கிய இந்த உலகம் இப்பொழுது இல்லை என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே.
தந்தையே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரக்கூடிய வேளையிலே நீர் உருவாக்கக்கூடிய அந்த இடம் ஆண்டவரே, இந்த உலகம் மிகவும் பரிசுத்தமாய் இருக்கும் என்பதை நாங்கள் அறிகின்றோம். உமது திருப்பெயரை சொல்லி மன்றாடக்கூடிய யாவரும் தப்பி பிழைப்பார்கள் என்றும் யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் 2வது அதிகாரம் 32வது வார்த்தையில் நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, உமது பெயரினால் இதோ அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்த தாய் தந்தையரை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப உறுப்பினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இறை வார்த்தை அறிவிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது அழைத்தலுக்கு ஏற்ப அவர்கள் வாழவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திட்டங்களை நிறைவேற்றவும் எப்பொழுதும் ஆண்டவரே உமது பிரசன்னத்தை உணரக்கூடிய பிள்ளைகளாய் இவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். அநேக பேருடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியம் இல்லை. அநேக பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் உடல் நோயினால் பாதிக்கப்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் உள்ள நிந்தை அவமானங்களை எடுத்து மாற்றும்படியாக கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து ஏற்ற காலத்தில் குழந்தை பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கருணை மிகு தெய்வமே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே நீரே அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயங்களை செய்திடுவீராக. குழந்தை பாக்கியத்துக்கு கட்டளையிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்கள் மீது பேரார்வம் கொண்டிருக்கின்றீர். உமது கருணைக்கு அளவே கிடையாது ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, ஆண்டவரே வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, பணம் செலவழிக்க வழி இல்லாமல் மருந்து மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை எடுத்து மாற்றி நோய்களை குணமாக்கி மீண்டுமாய் தொடர்ந்து பணிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் குடும்பத்தை திருக்குடும்பமாய் கட்டியெழுப்பக்கூடிய வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே அநேக இளைஞர்கள் விபத்திலே மரித்து போய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் அநேக ஆத்துமாக்கள் ஜெபத்திற்காக காத்திருக்கின்றது. குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள். யாதுமறியாத ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள். மறந்து போன ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த பொன்னான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய அன்னையே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் இறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.